அனைவருக்கும் வணக்கம். ஏழாம் வகுப்பு தமிழ் இயல் 5 ஓதுவது ஒழியேல். இந்த இயலிலே பள்ளி மறுதிறப்பு என்ற விரிவானம் பற்றி தான் நாம் இன்றைக்கு படிக்க இருக்கிறோம். இந்த விரிவானத்தின் ஆசிரியர் சுப்ரபாரதி மணியன். இந்த கதையை எழுதியவர் ஆசிரியர் சுப்ரபாரதி மணியன். இவர் குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் போன்ற கருத்துக்களை வலியுறுத்தி சிறுகதை, புதினம், கட்டுரை முதலியவற்றை எழுதியுள்ளார். கனவு என்னும் இலக்கிய இதழையும் நடத்தி வருகிறார். பின்னல், வேட்டை, தண்ணீர் யுத்தம், புத்து மண், கதை சொல்லும் கலை உள்ளிட்ட பல நூல்களையும் எழுதியுள்ளார். பொதுவாகவே ஒவ்வொரு மனிதனுக்கும் சில கடமைகள் உண்டு. அவை மனிதனின் ஒவ்வொரு பருவத்திற்கும் ஏற்ப மாறுபடும். இளமை பருவம் கல்விக்கென்று உரியது. எனவேதான் இளமையில் கல் என்று ஔவையார் கூறினார். இளமையில் கற்கும் கல்வி ஒருவனை சான்றோனாக உருவாக்கும். எந்த காரணத்திற்காகவும் கல்வி கற்பதை தவிர்க்கக்கூடாது என்பதை உணர்த்தக்கூடிய பகுதிதான் இந்த விரிவானம். அதாவது பள்ளி மறுதிறப்புக்கு இன்னும் 2 நாட்கள் இருக்கின்றன. மதிவாணன், கவின் என்ற இரு சிறுவர்கள் பேசிக்கொள்வது போல இந்த பகுதி அமைக்கப்பட்டிருக்கிறது. கோடை விடுமுறையில் 1.5 மாதம் முடிந்துவிட்டது. கோடை விடுமுறை தொடங்கிய போது ஒரு குழப்பம் மதிவாணனுக்கு இருந்தது. 4-5 நாட்கள் அக்கா வீடு, அத்தை வீடு என போய் வந்தான். தொலைக்காட்சி பார்த்து பொழுது போக்கினான். ஒரு நாள் நண்பன் கவின், சும்மா தானே இருக்க, பின்னலாடை நிறுவனத்துக்கு போகலாம். அங்கு சென்றால் புதிய உடைகள், எழுதுகோல்கள், குறிப்பேடுகள் இதெல்லாம் வாங்க நமக்கு பணம் நிறைய கிடைக்கும். இந்த விடுமுறையிலே வீட்டிலேயும் சுமையாக இருக்க வேண்டியதில்லை. எனவே பின்னலாடை நிறுவனத்துக்கு ஆள் தேவை இருக்கிறதால நாமெல்லாம் செல்லலாமா என்று கேட்கிறான். உடனே சரி என்று கூறி இவனும் சேர்ந்து விட்டான் அவர்களுடன். இவ்வாறு 1.5 மாதங்கள் ஓடிவிட்டன. இனி 2 நாட்கள் தான் இருக்கின்றன. அன்று ஒரு நாள் பேருந்து நிறுத்தம் கூட்டத்தால் நிரம்பி வழிந்தது. இவன் சிந்தித்து கொண்டு நிற்கிறான் இந்த மதிவாணன். கவின் கேட்கிறான், என்னடா மதி, என்ன சிந்தனையோடு நின்று கொண்டிருக்கிறாய் என்று கேட்கிறான். உடனே மதிவாணனோ, இன்னும் 2 நாட்களிலே பள்ளி திறக்கப் போகிறது.
அப்படின்னு சொல்கிறான். உடனே பள்ளிக்கு போகணுங்கிற கவலையாடா அப்படின்னு கவின் கேட்கிறான். கவலை இல்லடா, முடிவு பண்ணணும் அப்படின்னு மதிவாணன் கூறுகிறான். இன்னைக்கு என்ன முடிவு அப்படின்னு கவின் கேட்கவே, பள்ளிக்கு போகிறதா இல்லை பின்னலாடை நிறுவனத்துக்கு போகிறதான்னு தெரியலை அப்படின்னு மதிவாணன் கூறுகிறான். உடனே கவின், நாங்களெல்லாம் பின்னலாடை நிறுவனத்துக்கு தான், நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு கவின் கூறவே, மதிவாணனோ எனக்கு குழப்பம் அப்படின்னு சொல்கிறான். உடனே என்னடா குழப்பம், வார வாரம் உனக்கு சம்பளம் கிடைக்குது, திரைப்படம் பார்க்க காசு கிடைக்கிறது, சாயங்காலமான பரோட்டா, இடையில போண்டா, வீட்டில் யாரும் திட்டுறதும் இல்லை, மகிழ்ச்சியாக தானே இருக்கும், இந்த மகிழ்ச்சி போதுண்டா அப்படின்னு கவின் கூறுகிறான். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமைன்னா வாரச்சம்பளம், 10 மணிக்கும் பிற்பகலிலும் வடை, தேநீர், இரவில் பரோட்டா, தோசை என்று சுவையாக சாப்பிட முடிந்தது. அம்மா அவனது சம்பள பணத்தை பத்திரமாக வைத்திருப்பதை சொன்னார். செலவழிந்து போயிருந்தாலும் கொடுத்து விடுவார். பள்ளி திறக்கும்போது நல்லா செலவு செய்யலாம். நல்ல சம்பளம் கிடைக்கிறது. பின்னலாடைக்கு தேவை மிகுதியாக இருக்கிறது. எனவே வேலைக்கு குறைவில்லை. இந்த பின்னலாடை நிறுவனத்திலே ஆட்கள் தேவைப்படுகிறார்கள், வேலைக்கும் குறைவில்லை. அதிகாரிகள் ஆய்வுக்கு வரும்போது வெளியில் அனுப்பி விடுகிறார்கள். ஒருவேளை கண்டுபிடித்து விட்டால் வயது 15 என்று சொல்ல சொன்னார்களாம். பின்னலாடை நிறுவனத்துக்கு போய்கொண்டே இருந்தால் அவனும் ஒரு குழந்தை தொழிலாளிதான். வாழ்க்கை முழுவதும் தொழிலாளிதான் என்பது அவனுக்கு நினைவுக்கு வருகிறது. தொழிலாளியாக இருப்பது கேவலமில்லை. ஆனால் படிக்கிற வயதில் வேலை தேவையா? மருத்துவர், பொறியாளர், வெளிநாட்டு வேலை என்று அவனுக்குள்ளும் கனவுகள் இருந்தன. படித்தால் வேறு வேலை பார்க்கலாம், அதிகமான சம்பளம் கிடைக்கும், படித்துவிட்டு சொந்தமாக தொழிலும் செய்யலாம். அப்படி இல்லாமல் இந்த வயதிலிருந்தே தொழிலாளியாகவே வாழ்க்கையை கடத்துவதா? இப்படியெல்லாம் அவன் சிந்திக்கிறான். சிந்தித்து கொண்டே கல்வி அறிவுதான் முதன்மையானது, ஒரு பட்டமாவது வாங்க வேண்டும் என்று நினைக்கிறான். எதிரில் இருந்த விளம்பர பலகை கண்ணில் படுகிறது. அதில் அம்பேத்கரும் அப்துல் கலாமும் தென்பட்டார்கள். இவர்களைப் போல் உயர வேண்டுமானால் படிப்பு வேண்டும். படிப்பில்லாமல் உயர முடியுமா? படிப்பு தான் அடிப்படை தேவை என்பதை ஆழ் மனதில் பதித்துக் கொள்கிறான் இந்த மதிவாணன். பள்ளிக்கு போகவில்லை என்றாலும் அப்பா சரி என்பார், சம்பளம் வருதே என்பார். இந்த குறைந்த சம்பளத்திற்காக படிப்பை தொலைப்பதா? போண்டாவும் வடையும் பரோட்டாவும் வீட்டில் கிடைக்காதுதான், அவற்றுக்காக அடிமையாவதா? தலையை உலுக்கி கொண்டான் மதிவாணன்.
வரும் பேருந்துகள் நிரம்பி வழிந்தன. ஒவ்வொரு நாளும் இப்படித்தான் மிகுதியான கூட்டம். பேருந்தில் நுழைவது ஒரு விளையாட்டு சாதனை. பின்னலாடை நிறுவனத்துக்கு போனால் உடையெல்லாம் கசங்கி அழுக்காகி இருக்கும். இரவும் இதே நிலைதான். பேருந்து ஒன்று வந்தது. கூட்டம் விதுங்கி வழிந்தது. நிறைய கூட்டம். கவின் மதிவாணனின் கையை இழுத்தான். கூட்டம்தான், ஆனாலும் போயிடலாம் என்று கூறுகிறான். மதிவாணன் தன்னுடைய அருகில் வந்து நின்ற முதியவரை பார்த்தான். முகம் இடுங்கி இருந்தது. சோர்வாக, மழிக்கப்படாத முகம், சோர்வாக இருக்கிறார். இது நல்லூர் போகுமா அப்படின்னு கேட்குறாரு. மதிவாணன் வந்து நின்ற பேருந்தை பார்த்தான். முதியவரின் பார்வை அக்கம் பக்கம் இருந்த சிறுவர்களின் மீது இருந்திருக்கிறது. என்னப்பா, இது நல்லூர் போகுமா என்று மீண்டும் கேட்கிறார். அவர்களுள் ஒரு சிறுவன் பேருந்தின் முகப்பை கூர்ந்து கவனிக்கிறான். எதுவும் பேசாமல் புன்முறுவல் வந்தது அவனுக்கு. ஏனென்றால் அவனுக்கு அந்த பேருந்தின் முகப்பில் எழுதியிருப்பதை அந்த சிறுவனுக்கு படிக்க தெரியவில்லை. என்னப்பா போகுமா என்று மீண்டும் கேட்டார் அவர். யாருக்கு தெரியும், எங்களுக்கு படிக்க தெரியாதே அப்படின்னு அந்த சிறுவன் முகத்தை திருப்பி கொண்டான். சின்ன பசங்களா இருக்கீங்க, இது கூட படித்து சொல்ல தெரியாதா என்று முதியவர் கேட்கவே ஒருவன் வெறுப்புடன் இடைமறிக்கிறான். கோபம் வருகிறது. பெரியவரே, இதை படிக்க கூட உங்களுக்கு தெரியாதா என்று கேட்கிறான். ஓவென்று அங்கு கேலியான ஓசை வருகிறது. அனைவரும் சிரிக்கிறார்கள். இதையெல்லாம் கவனித்து கொண்டிருந்தான் அந்த மதிவாணன். அவர் அருகே சென்றான். இந்த பேருந்து நல்லூர் போகாதுங்க, நல்லூர் பேருந்து வந்தா சொல்றேன் அப்படின்னு மதிவாணன் கூறுகிறான். உடனே பெரியவர் சரி தம்பி என்று கூறுகிறார். இந்த முதியவருக்கோ படிப்பு இல்லை. பேருந்தில் எழுதியிருப்பதை படிக்க முடியவில்லை. இந்த வயதிலும் அவமானப்படுகிறார். கல்வி அறிவில்லாமல் போய்விட்டால் நானும் இப்படித்தான் வாழ்க்கை முழுவதும் அவமானப்பட வேண்டும் என்று மதிவாணன் நினைக்கிறான். நல்ல கல்வி அறிவு தலை நிமிர்ந்து நிற்க வைக்கும், நல்ல படிப்பு தான் சிறந்த மனிதனாக்கும் என்ற எண்ணம் அவனுக்கு வருகிறது. முடிவெடுக்கிறான். குழப்பம் நீங்குகிறது. பேருந்துகளின் ஓசை காதை அடைத்தது. விறுவிறுவென்று நடக்கத் தொடங்கினான். உடனே கவின் டேய் என்று கூறுகிறான் என்று அழைத்து கொண்டிருக்கிறான். எங்கடா போற? மதிவாணன் பள்ளிக்கு என்று கூறவே, பள்ளி திறக்கிறதுக்கு இன்னும் 2 நாள் இருக்கேடா என்று கவின் கூறுகிறான். நான் பள்ளிக்கு போறேன்டா என்று சாலையை கடந்தபோது மதிவாணனுக்கு பெருமூச்சு வந்தது. ஏனென்றால் இப்போதுதான் அவனால் குழப்பம் நீங்கி முடிவெடுக்க முடிந்தது. ரெக்கைகளை கட்டி கொண்டு பறப்பது போல இருந்தது. இப்படியே பறந்து போய் யாருமில்லாத பள்ளியை வேடிக்கை பார்க்க வேண்டும் போலிருந்தது அவனுக்கு. எனவே கல்வியின் சிறப்பை அவன் உணர்ந்து கொள்கிறான். எனவே இளமை பருவம் கல்விக்கு உரியது. இளமையில் கல் என்று ஔவையார் கூறியிருக்கின்றார். இளமையில் கற்கக்கூடிய கல்வி ஒருவனை சான்றோனாக உருவாக்கும். எனவே மாணவர்களே, எந்த சூழ்நிலையிலும் எந்த காரணத்திற்காகவும் கல்வி கற்பதை தவிர்க்கக்கூடாது. நன்றி மாணவர்களே, நன்றி.